தாம் இசையமைத்த ஆறாவது திரைப்படமான சுந்தரா டிராவல்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இந்த படத்துல நாம பார்க்க போற முதல் பாடல் நியூட்டன் வரிகள்ல ஜெயச்சந்திரன் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
நீ சந்தனம் பூசிய செண்பகமே லா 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 லா.
இரண்டாவதா சிநேகன் வரிகள்ல கிருஷ்ணராஜ் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிட்டா டிங் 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 டிங்.
மூன்றாவதா நியூட்டன் வரிகள்ல உன்னிகிருஷ்ணன் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
என் நெஞ்சுக்குள் வீசிய பூங்காற்று நீயே லலலால.
நான்காவதா pa.Vijay வரிகள்ல திப்பு ஸ்வர்ணலதா பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
அடடா ஊர்க்குளத்தில் தாமரை பூ ஆடக் கண்டே.
பரணி அவர்கள் ஏழாவதா இசையமைத்த திரைப்படம் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்துல லாரன்ஸ், காயத்ரி ரகுராம் ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல நாம பார்க்க போற முதல் பாடல் பா விஜயின் வரிகள்ல கே எஸ் சித்ரா பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
காதலித்தால் ஆனந்தம், கண்ணடித்தால் ஆனந்தம்.
பா விஜயின் வரிகள்ல திப்பு பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
ஸ்டைலா ஓ ஸ்டைலா நாங்க திரும்பி பார்த்தாலே ஸ்டைல் ஸ்டைல்.
பா விஜயின் வரிகள்ல ஹரிஹரன் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
காதலித்தால் ஆனந்தம், கண்ணடித்தால் ஆனந்தம்.
பா விஜயின் வரிகள்ல புஷ்பவனம் குப்புசாமி ஸ்வர்ணலதா பாடின இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே.
பா விஜயின் வரிகள்ல ஹாரிஸ் ராகவேந்திரா ஹரிணி பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
முழு நிலா வெளிச்சத்தில் முத்தம் கொடுத்தது உனக்கும் எனக்கும் மறக்க.
நண்பர்களே, எட்டாவதா ஜெயா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல ரம்யா கிருஷ்ணன், செரின் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து அவ்வளவா பேசப்படல. ஒன்பதாவதா அருண் விஜய் நடிப்புல வந்த முத்தம் திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படமும் பெருசா பேசப்படாதனால இந்த படத்தினுடைய பாடல்கள் வந்து மக்கள் கிட்ட பெருசா போய் சேரல. அடுத்ததா ரெண்டாயிரத்தி மூணுல தாம் இசையமைத்த பத்தாவது திரை